வணக்கம் மேர்களே இன்று வெள்ளக்கோவிலில் நடந்த கொப்பரை ஏலம் பற்றிய தகவல்களை இப்போது பார்க்கலாம் இதுபோன்ற தகவல்களை உடனுக்குடன் பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் இந்த தகவலை அனைவருக்கும் பகிருங்கள் திருப்பூர் குழுவிற்கு உட்பட்ட வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனைக் கூடத்தில் பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செவ்வாய்க்கிழமை மின்னணு முறையில் நடந்த ஏலத்திற்கு நூற்றி இருபத்தி நாலு விவசாயிகள் ஐம்பத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி ஐம்பது கிலோ தேங்காய் பருப்புகளை விற்பனைக்கு கொண்டு வந்திருந்தனர் அவை நூற்றி இருபத்தி நாலு குவியிலாக பிரிக்கப்பட்டு திருப்பூர் விற்பனைக்குழுவின் முதுநிலை செயலாளர் அவர்களின் முன்னிலையில் ஏலம் விடப்பட்டது வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனைக் கூடம் திருப்பூர் சாலையில் பழைய பேருந்து நிலை மறிய செயல்படுகிறது வெள்ளக்கோவிலில் மின்னணு ஏலமுறையில் நடந்த கொப்பரை ஏலத்தில் பதினோரு வியாபாரிகள் முப்பத்தி ஏழு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி நாலு ரூபாய்க்கு தேங்காய் பருப்புகளை மறைமுக ஏலத்தில் கொள்முதல் செய்தனர் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ தேங்காய் பருப்பு குறைந்தபட்சம் ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் பதினைந்து காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி ஒரு ரூபாய் அறுபத்தைந்து காசுகள் வரை மின்னணு ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது தேங்காய் பருப்பு ஏல ஏற்பாடுகளை வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனைக் கூடத்தின் கண்காணிப்பாளர் திரு சி மகரீஸ்வரன் அவர்கள் செய்திருந்தார் மேலும் தகவல் அறிய கண்காணிப்பாளர் அவர்களை ஒன்பது ஏழு எட்டு ஆறு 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 ஐந்து ஒன்று ஐந்து இரண்டு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம் இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள் தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யுங்கள் நன்றி வணக்கம்